ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம் and welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பித்தளை பாத்திரத்துக்கான கலெக்ஷன் பற்றி தான் இந்த வீடியோ ஃபுல்லாகவே நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா Chrompet டில் இருக்கக்கூடிய Saravana stores, அங்கே இருக்கக்கூடிய பித்தளை பாத்திரத்துக்கான கலெக்ஷன் பற்றி தான் இந்த வீடியோ ஃபுல்லாகவே நம்ம பார்க்க போகிறோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா புது விதமான கலெக்ஷனில் நிறைய விதமான pithalai paathirangal vagaigalல வந்து வச்சுருக்காங்க. ஸோ ஓவரால் நம்ம வந்து என்னென்ன வெரைட்டி வந்து என்னென்ன விலையில் இருக்குது அப்படின்னு வந்து நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லா சரவணா ஸ்டோர்லேயும் இந்த மாதிரி பித்தளை பாத்திரத்துக்கான கலெக்ஷன் எல்லாம் வாங்கி வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய பேர் வந்து கேட்கறனால முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா பித்தளை பாத்திரம் வந்து இந்த அளவுக்கு இருக்காது. இப்போ வந்து எல்லா விதமான பாத்திர வகைகள் எவர் சில்வராக இருக்கட்டும், அதே மாதிரி உங்களுக்கு பித்தளை பாத்திரம் இந்த மாதிரி கலெக்ஷன் வந்து வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சரவணா ஸ்டோரில் கல்யாணத்துக்கே சில பேர் வாங்குறவங்களாம் இருப்பாங்க. எப்போவுமே பார்த்தீங்கன்னா சரவணா ஸ்டோரை பொறுத்த வரைக்கும் ஒரு பர்டிகுலர் கஸ்டமர் வந்து அங்கே இருந்துகிட்டே இருப்பாங்க. அவங்க எல்லாமே இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே என்ன சொல்கிறது, சௌகரியமாக வாங்குறதுக்கு இந்த மாதிரியான பாத்திர வகைகள் எல்லாமே வச்சுருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குத்துப்போனி சொல்லுவாங்க இல்லையா, அண்டா, அதில் இருக்கக்கூடிய கலெக்ஷன் பார்க்குறோம். இதில் வந்து உங்களுக்கு நிறைய சைஸஸ் வந்து வச்சுருக்காங்க. நம்ம பார்க்குற எல்லா பாத்திரமும் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சைஸஸ் வந்து நிறைய இருக்குது. இது வந்து பித்தளை வாளி கிட்டத்தட்ட ஒரு 2000 ரூபாய் அந்த ரேஞ்சில் வச்சுருந்தாங்க. வாளி மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சைஸ் மட்டும் தான் இருந்தது. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெயிட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு டேக்லேயும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வெயிட்டும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதே டைமில் நமக்கு வந்து ரேட்டும் வந்து அதில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு விலை கம்மியாக வேணும், வெயிட்டு கம்மியாக எடுத்தீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி விலையும் கம்மியாகுது. இப்போ நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா நல்ல பெரிய சைஸில் இருக்கக்கூடிய பிளேட் பார்க்குறோம். ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகான ஒரு கைப்பிடி கொடுத்துருக்காங்க. டிசைன் வந்து ரொம்பவே நல்லா இருந்தது. ஸோ ஆரத்தி தட்டு மாதிரி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் காப்பரில் உங்களுக்கு எந்த விதமான கலெக்ஷன் எல்லாம் பித்தளையில் இருக்கோ அதே மாதிரி உங்களுக்கு காப்பர்லேயும் கொடுத்துருக்காங்க சில விதமான பொருட்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளேட்டு தான், தாம்பழத்தட்டு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து உங்களுக்கு காப்பரில் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பிளெயினாக இருக்கக்கூடிய பித்தளை தட்டு நம்ம பார்க்குறோம். அது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 350 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இதிலே உங்களுக்கு நல்ல பெரிய சைஸ் வேணும் அப்படின்னு நினச்சாலும் அந்த சைஸஸ் கூட கிடைக்கிது. இது வந்து சாப்பாடு தட்டு மாதிரியே இருந்தது. 269 ரூபாய். பித்தளையில் உங்களுக்கு சாப்பாடு தட்டு மாதிரி வச்சுருக்காங்க. அதில் வந்து உங்களுக்கு நிறைய சைஸஸ் வந்து கிடைக்கிது. ரொம்ப சின்ன சைஸும் வச்சுருக்காங்க. அதே டைமில் நமக்கு வந்து பெரிய சைஸஸ் கூட அவைலபிளாக இருக்குது. பித்தளை பாத்திரம்லாம் கவர்லேருந்து எடுக்கும்போது சீக்கிரமாக கருத்துடும், பித்தளை செம்பு எல்லாமே. அதனால எல்லா பாத்திரத்துலேயும் அவங்க வந்து பார்த்திங்கன்னா கவர் போட்டு வச்சுருக்காங்க. ஸோ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டில் வந்து கிடைக்கிது. எல்லா விதமான கலெக்ஷனும் உங்களுக்கு இருக்கிறதுனால நமக்கு வந்து ஒரே கடையில் வந்து ஷாப்பிங் பண்ணுறதா இருந்தால் கலெக்ஷன் வந்து சூப்பராக நம்ம வந்து வாங்கிக்கலாம்.
பித்தளையிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தவளையாக இருக்கட்டும், அண்டாவாக இருக்கட்டும், அடுக்காக இருக்கட்டும், எல்லா விதமான பாத்திரமும் வச்சுருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறோம் இல்லையா, இந்த பானை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைஸ் வாரியாக வச்சுருக்காங்க. ரொம்ப சின்ன சைஸ்லேருந்தே கிடைக்கிது. அதுலேருந்து உங்களுக்கு பெரிய சைஸ் வரைக்கும் அவைலபிளாக வச்சுருக்காங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பிளேட்டு கலெக்ஷனில் நம்ம பார்த்துட்ருக்குறோம். தட்டு வகைகள் எல்லாமே வச்சுருக்காங்க. இது வந்து 1500 ரூபாய் அந்த ரேஞ்சில் இருந்தது. பித்தளையில் இருக்கக்கூடிய குடம் நம்ம பார்த்துட்ருக்குறோம். குடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் வந்து 3 சைஸஸில் வந்து வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பெரிய சைஸில் இருக்கக்கூடிய குத்துப்போனி இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. நல்ல பெரிய சைஸில் வந்து வச்சுருக்காங்க. அதிலே உங்களுக்கு வெயிட்டும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ நமக்கு வந்து தகுந்த மாதிரி நம்ம வந்து வெயிட்டில் வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். இது வந்து குட்டி குட்டி சைஸில் இருக்கக்கூடிய உருளி பார்த்துட்ருக்குறோம். 745 ரூபா. பூவெல்லாம் போட்டு வைப்போம் இல்லையா, அந்த உருளி நல்ல வெயிட்டாகவே இருந்தது. எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லா வித பாத்திரமும் வெயிட்டும் கம்மியாக வச்சுருக்காங்க. அதே சமயத்தில் நமக்கு வந்து வெயிட் அதிகமாகவும் வச்சுருக்காங்க. ஸோ வெயிட் கம்மியாக இருக்கும்போது நமக்கு வந்து காசு வந்து கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும். வெயிட் அதிகமாக நல்ல குவாலிட்டியாக வேணும் அப்படின்னா நல்ல ஒரு கொஞ்சம் அதிகமான ரேட்டு கொடுத்து நம்ம வாங்குற மாதிரி இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளக்கு வைக்கிற மாதிரியான மனை சொல்லுவாங்க இல்லையா, அதில் வந்து உங்களுக்கு பல விதமான சைஸஸ் பல விதமான டிசைனில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பிளெயினாகவும் இருக்குது. அதே டைமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிசைன் வச்சுருந்த மாதிரி மயில், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃப்ளவர் டிசைன் அந்த மாதிரியான டிசைனில் கூட வச்சுருக்காங்க. இது வந்து ஒரு கேண்டில் வைக்கிற மாதிரி மெழுகுவர்த்தி ஏற்றுற மாதிரியான விளக்கு நம்ம பார்த்துட்ருக்குறோம். விளக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டால் நமக்கு வந்து பல சைஸில் வந்து பல விதமான விளக்கு வகைகள் வச்சுருக்காங்க. காமாட்சி அம்மன் விளக்கு, அஷ்டலட்சுமி விளக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நவகிரக விளக்கு, அந்த மாதிரியான எல்லா வித விளக்கு வகைகளும் இங்கே வந்து கிடைக்கிது. சைஸ் வாரியாக கிடைக்கிது. இந்த மாதிரி குட்டி குட்டி பாத்திர வகைகள் எல்லாமே வச்சுருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது அன்னம் டிசைனில் இருக்கக்கூடிய 5 முக விளக்கு. விளக்கு வந்து பார்த்திங்கன்னா அணிவகுப்பாக வந்து அடுக்கி வந்து லைனாக வந்து நிற்க வச்சுருக்காங்க பாருங்கள். ஆள் உயர பித்தளை விளக்கு வரைக்கும் இங்கே வந்து கலெக்ஷன் வச்சுருக்காங்க. இது வந்து Chrompet Saravana stores அங்கே எடுத்த வீடியோ. குட்டி குட்டி சைஸில் வந்து உங்களுக்கு சாமி சிலைகள் வேணும் அப்படின்னாலும் இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. ஓவரால் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய Brass item collection வந்து வீடியோ போட்டுகிட்டே இருக்கிறோம். பார்க்காதவங்க சேனல் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது வந்து பாருங்கள் ரொம்ப அழகாக இருந்தது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சாம்பிராணி போடுறது 595 ரூபா. ரொம்ப வந்து உள்ளே வந்து நம்ம சாம்பிராணி போட்டுட்டு அப்படியே வந்து லிட்டு வந்து கொடுத்துருக்காங்க மூடி வைக்கிற மாதிரி. அந்த ஹோல்ஸ் வரையும் நமக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து ஸ்டீம் வரும், புகை எல்லாமே வந்துடும். ஸோ ரொம்பவே நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு, யூனிக்காக இருந்தது. கைப்பிடி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வுட்டில் கொடுத்துருக்காங்க, சூடு வந்து தாங்கிறதுக்காக வுட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காஃபி ஃபில்டர் வந்து உங்களுக்கு நிறைய சைஸஸில் வந்து கிடைக்கிது. ரொம்ப சின்ன சைஸே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 400 ரூபாய் அந்த ரேஞ்சில் வச்சுருக்காங்க. பெரிய சைஸ் வரைக்கும் அவைலபிளாக இருந்தது. இது வந்து சாதம் வடிக்கிற தட்டு சொல்லுவாங்க இல்லையா, அதுலேயே உங்களுக்கு நிறைய சைஸஸ் கிடைக்கிது. பித்தளையில் 120 ரூபா, 110 ரூபா அந்த ரேஞ்சில் வந்து வச்சுருக்காங்க. இதுக்கு தகுந்த மாதிரியான பானை இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. சாதம் வடிக்கிற பானையும் இங்கே கூட அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் வந்து விளக்கு வைக்கிற பிளேட் பார்த்துட்ருக்குறோம்.
இந்த பிளேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய சைஸில் வச்சுருக்காங்க. அதே மாதிரி இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா, டிசைன் போட்ட மாதிரியும் கிடைக்குது. சில பேர் பார்த்தீங்கன்னா பிளெயினாக வைக்கிறதுக்கு வந்து விரும்புவாங்க. ஸோ அந்த மாதிரியான கலெக்ஷன் இங்கே வந்து கிடைக்கிது. முன்னாடியெல்லாம் இந்த அளவுக்கு கலெக்ஷன் இருக்காது. எப்போயுமே பார்த்தீங்கன்னா பித்தளை பாத்திரத்துக்கு இந்த அளவு வந்து இருக்காது. இப்போ வந்து எல்லா சரவணா ஸ்டோர்லேயும் கொண்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ பித்தளை பாத்திரமாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து அம்மிக்கல், ஆட்டு உரல், அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து கொண்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நம்ம பார்க்குறது காப்பரில் இருக்கக்கூடிய பிளேட் பார்த்துட்ருக்குறோம். வெறும் 74 ரூபாய். கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பித்தளையை விட காப்பர் எப்போவுமே விலை அதிகம். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த பிளேட்ஸ் எல்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஏன் அப்படின்னா இதில் வந்து வெயிட்டு கிடையாது, கொஞ்சம் தக்கையாக இருக்கிறதுனால அந்த அளவுக்கு வந்து விலை கம்மியாக இருந்தது. இது வந்து அரிசி ஆளாக்கு படி. இந்த கரண்டியை பற்றி சொல்லியே ஆகணும், நல்லா ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ விலை கொஞ்சம் அதிகமாக தான் எனக்கு தெரிஞ்சுது, 420 ரூபா. இதோட கைப்பிடி பார்த்தீங்கன்னா நல்லா லென்த்தாக கொடுத்துருக்காங்க, வெண்கலம். இதிலே உங்களுக்கு பானை வந்து ரொம்ப அழகாக இருந்தது. சின்ன சைஸில் இருக்கக்கூடிய வெண்கல பானை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப க்யூட்டாக இருந்தது. அதில் உங்களுக்கு நிறைய விதமான கலெக்ஷன் வச்சுருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றி வைப்போம் இல்லையா செம்பில், அந்த பாய்லர் மாதிரியான பைப்போடு சேர்ந்து வந்து கனெக்ஷன் வந்து வச்சுருந்து அந்த வெரைட்டி கூட வச்சுருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா காப்பரில் இருக்கக்கூடிய குட்டி குட்டி பாட்டில்ஸ் பார்க்குறோம். வாட்டர் பாட்டில் இருக்குது இல்லையா, அதில் உங்களுக்கு ப்ளெயினாகவும் இருக்குது. அதே டைமில் நமக்கு வந்து எனாமல் போட்ட மாதிரி கொடுத்துருக்காங்க. வாட்டர் பாட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல விதமான சைஸஸில் வந்து வச்சுருக்காங்க. நிறைய வந்து தண்ணி பிடிக்கிற மாதிரி கூட கிடைக்கிது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ காப்பரில் இருக்கக்கூடிய டம்ளர் வெரைட்டி அப்படின்னு நம்ம பார்த்துலாம். 154 ரூபா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயும் நிறைய கலெக்ஷன் வந்து கிடைக்கிது. அதாவது பிளெயினாக இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க, எனாமல் பிரிண்ட் போட்ட மாதிரி கொடுத்துருக்காங்க. காப்பர்லேயே உங்களுக்கு எனாமல் இந்த மாதிரி டிசைன் வந்து ரொம்ப மைன்யூட்டாக தெரியுது பாருங்கள், அந்த மாதிரியான கலெக்ஷன் கூட கிடைக்கிது. உள்ளே வந்து காப்பர், வெளியே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவர் சில்வரில் இருக்கக்கூடிய கலெக்ஷனும் வச்சுருக்காங்க. ஸோ டம்ளர் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் பல விதமான சைஸஸ்லேயும் கிடைக்கிது, கலெக்ஷன் வச்சுருக்காங்க. இது வந்து ரொம்ப சின்ன சைஸில் இருக்கக்கூடிய பித்தளை பானை நம்ம பார்க்குறோம். இந்த கெண்டி எல்லாமே கூட இங்கே வந்து கிடைக்கிது. 481 ரூபாய் இதோட விலை பார்த்தீங்கன்னா. கைப்பிடியோடு சேர்ந்து வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்தது. இந்த கூஜா வந்து ரொம்ப நல்லா இருந்தது. கூஜா, டம்ளர் என்ன வேணாலும் சொல்லலாம். ஸோ ரொம்பவே அழகாக இருந்தது. குட்டியாக வந்து டிசைன் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேரளா டைப்பில் இருக்கக்கூடிய விளக்கு, அது மட்டும் இல்லாமல் ஐந்து முக விளக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காப்பரில் இருக்கக்கூடிய பானை வகைகள் வந்து அதிகமாக வச்சுருக்காங்க. உங்களுக்கு தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சைஸில் வந்து இருந்தது. ஸோ காப்பரில் இப்போ வந்து நல்ல ஒரு மூவிங்கில் போயிட்டுருக்கு. ஸோ நிறைய பேர் வந்து இதில் தண்ணி ஊற்றி குடிக்கிறதுக்கு வந்து வீட்டிலேயே வந்து வாங்கி வச்சுருக்காங்க. ஸோ ஒரு மாடுலர் கிச்சனாக இருக்கட்டும், சாதாரண கிச்சனாக இருக்கட்டும், இந்த மாதிரி பாத்திர வகைகள் எல்லாமே வாங்க ஆரம்பிச்சிட்டனால இப்போ இருக்கக்கூடிய சரவணா ஸ்டோரில் எல்லாமே இந்த கலெக்ஷன் எல்லாமே வாங்கி வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. முன்னாடியெல்லாம் இந்த கலெக்ஷன் கிடையாது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சின்ன சைஸில் இருக்கக்கூடிய வெண்கலம் அப்படின்னு நினைக்கிறேன். 700 ரூபாய் அந்த சின்ன சைஸ் பானையோட விலை. வெண்கல பானை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 700 ரூபாய். அதில் உங்களுக்கு நிறைய சைஸஸ் கூட கிடைக்கிது. இந்த மாதிரி பாத்திர வகைகள் எல்லாமே கிடைக்கிது. பாத்திரம் வந்து சிலது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் வந்து டேமேஜாக இருந்தது. ஸோ நீங்கள் பார்த்து வாங்கிக்கோங்க. இது வந்து நல்ல வெயிட்டாக இருந்தது. ஒரு கிண்ணம் உருளி அந்த மாதிரி சொல்லலாம். ஆனால் எதுக்கு இந்த அளவு வெயிட்டுன்னு தெரியல. 1073 ரூபாய் அதோட விலை பார்த்தீங்கன்னா. அப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து உங்களுக்கு ஈயம் மாதிரி பூசியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். மேலே வந்து பித்தளை கொடுத்துருக்காங்க. இதோட விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 500 ரூபாய். இந்த கிண்ணம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நிறைய சைஸஸில் கூட கிடைக்கிது. ஒரு கல்யாண சீர்வரிசைக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி வந்து ஃபுல்லாகவே வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஒரே ஷாப்பில் கிடைக்கிது. ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி முன்னாடி இந்த கலெக்ஷன் எல்லாம் கிடையாது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உருளி, அதுக்கப்புறம் பானை, குத்துப்போனி, சருவம் அந்த மாதிரியான வார்த்தைங்கள்லாம் எங்கள் ஊரில் உண்டு. ஸோ அதெல்லாம் வந்து இங்கே வந்து வச்சுருக்காங்க. இதெல்லாம் சருவம் அப்படின்னு சொல்லுவோம், பித்தளை சருவம்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் இப்போ நம்ம பார்க்குறோம். பானை வகைகளில் உங்களுக்கு ரெண்டு விதமாக வந்து பிரித்து வச்சுருக்காங்க. அதாவது அடி கனமான நல்ல வெயிட்டான கனமான பாத்திரம் கிடைக்கிது. வெயிட்டே இல்லாமல் தக்கையாக இருக்கக்கூடிய பாத்திரமும் வச்சுருக்காங்க. ஸோ நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி வாங்கிக்கலாம். வாங்குகிற பொருள் நல்லதாகவே வாங்கணும் அப்படின்னா நம்ம வந்து கனமான பொருளை வந்து சூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் குட்டி குட்டி சாமி சிலைகள் வந்து ஒரு 4 விதமாக நம்ம வந்து பார்த்துடலாம். இந்த மாதிரியான எல்லா விதமான சாமி சிலைகள் கிடைக்கிது. சரஸ்வதி, அதுக்கப்புறம் வந்து விக்னம் தீக்கும் விநாயகர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பிடித்த வந்து அனுமர் வந்து இருந்தார். ஸோ ஆஞ்சநேயர் வந்து ரொம்ப பிடிக்கும், அது இருந்தது. கோமாத ஸ்டாச்சு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 388 ரூபாய், நல்ல வெயிட்டாகவே இருந்தது. இதோட விலை பார்த்தீங்கன்னா 575 ரூபாய். எல்லா விதமான சாமி சிலைகள் இங்கே வந்து கிடைக்கிது. அதுவும் பார்த்தீங்கன்னா நிறைய சைஸஸில் வந்து வச்சுருக்காங்க. கோமாத சிலையில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய விதமான வடிவமைக்கப்பட்ட கோமாத சிலைகள் வந்து அவைலபிளாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கட்டாயம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன்.